இவ கிடக்கிறா விடு. மகனே, உனக்குன்னு ஒரு பொண்ணு இந்த உலகத்துல கிடைக்காமலா போயிடுவா?
அப்பா,
இத பார், நீ விரும்புறது நாயா இருந்தாலும் சரி பேயா இருந்தாலும் சரி, அவளை தேடி கண்டுபிடிச்சு உனக்கு கட்டி வைக்கிறேனா இல்லையா பார்.
நைனா, எனக்கு என்ன குறைச்சல்? அழகு இல்லையா, அந்தஸ்து இல்லையா, இல்ல எது இல்ல?
மொத்தமா எதுவுமே இல்லை
நைனா,
அப்படின்னு பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கப்பா.
நீ சரியா முயற்சி பண்ணல.
யார பார்த்து அப்படி சொல்ற? நான் உனக்காக மட்டுமா பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கிறேன்? நமக்காக தேடிக்கிட்டு இருக்கிறேன்.
அது சரி, நான் உன் பையன் சொன்னியா?
சொன்னேனே, அங்கதானே எல்லாருக்கும் பயங்கர சந்தேகமே வந்துடுச்சு.
என்ன?
முதுமலை காட்டுல இருந்து ஒரு மனுஷ குரங்கு தப்பிச்சுக்கிட்டு ஓடியாந்துடுச்சான். அதை தேடி பிடிக்கிறதுக்காக காட்டிலாக்க அதிகாரிகள் எல்லாம் ரெண்டு நாளா நம்ம வீட்டை சுத்தி சுத்தி வர்றானுவ.
ஏன் நம்ம ஓட்டி சுத்துறாங்க?
ஒன்ன புடிச்சுக்கிட்டு போகத்தான்.
நைனா,
கவலைப்படாத, நீ ஆஸ்பத்திரியில பிறந்துகிட்டே இருக்கும் போது நான் போட்டோ எடுத்தேன்ல, அத அவங்க கிட்ட காமிச்ச போயிட்டானுவ.
நைனா இங்க பாரு. நைனா, எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும்.
அது பொண்ணு இல்லடா, கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு டைப் அது.
பரவாயில்ல, என்ன கெட்டி வை.
வேணா, பின்னால ஏதாவது விபரீதம் வரும்.
நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், கெட்டி வை.
அது பொண்ணு இல்ல மகனே, பொண்ணு இல்ல.
பொண்ணுதாப்பா, பொண்ணுதான். என்ன பட்டுக்கிட்டீங்க?
அஞ்சு ரூபாயில இருந்து பத்து ரூபா வரைக்கும்.
ரெண்டு ரூபா கொடுங்க, நான் சொல்றேன். அது பொண்ணே இல்ல.
யோ, யாரையா நீ?
நான் யாரா? என் பேரு கண்ணாயிரம்.
பேருக்கும் பார்வைக்கும் சம்பந்தமே இல்லையே.
கிண்டலா? இந்த ஊர்ல எந்த பொண்ணு வயசுக்கு வந்தாலும் அது ராவோ பகலோ உடனே என்னத்தான் கூப்பிட்டு அனுப்புவாங்க.
எதுக்கு?
அந்த பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து சீர் சனத்தியோட கல்யாணம் ஏற்பாடு பண்றதுக்கு தான்.
புரோக்கரு.
புரோக்கரே. புரோக்கர்னா அவ்வளவு அலட்சியமா போயிடுச்சா உங்களுக்கு? நான் இங்க வர்றதுக்கு முன்னால எங்கெங்க இருந்தேன் தெரியுமா?
எங்க எங்க?
Malaysia Malaya, Sri Lanka Ceylon, South America then America.
அங்கெல்லாம் பல்பொடி வித்துக்கிட்டு இருந்தீங்களா?
புரோக்கரா கொடிகட்டி பறந்துகிட்டு இருந்தேன்.
ஏன் சொரியற?
இவர்கிட்ட சொல்லி பொண்ணு வாங்க சொல்லுவோமா?
விட்டுருவேனா? இனிமே இவன் புடி என் கையில இல்ல. அண்ணே, எங்க குடும்பத்துக்கு ஒரு பொண்ணு வேணும்.
சொல்லுங்க. குடும்பத்துக்கேவா?
இல்லையா, பையனுக்கு.
பையன் என்ன படிச்சிருக்காரு?
அவர் அப்பா ஐயா, நான் தான் பையன்.
உங்க ட்ரெஸ்ஸுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லையே.
இப்படித்தான் எங்களுக்கு விவசாயே இல்ல. அவர் தான் நான் போட்டுக்கிருவேன், ஏன் இதை அவர் போட்டுக்கிருவாரு.
ஒரே குழப்பமான குடும்பம் போல் இருக்கு.
அந்த குழப்பத்தை தீக்க தான் ஒரு குடும்ப பொண்ணா தேடிக்கிட்டு இருக்கிறோம்.
நான் கொடுக்குறேன், இந்தாங்க. இதுதான் என் அட்ரஸ். இத வச்சுக்கிட்டு நாளைக்கு காலையில என் வீட்டுக்கு வாங்க, பேசி முடிச்சிருவோம்.
என்ன அட்ரஸ் கேட்டா ஒரு சூட் கேஸே கொடுத்துட்டு போறீங்க?
ஐயோ, உங்களை பார்த்த சந்தோஷத்துல எதை கொடுக்கறது எதை வச்சுக்கிறதுன்னு ஒரு க்ஷணம் குழம்பிட்டேன். ஏன்னா கரெக்ட்.
உங்க பார்வை அப்படி.
இந்த வீடுதான். அம்மா, ஐயா, அம்மா.
ஐயா, அம்மா, ஐயா,
யார் அது? இன்னும் ஒலையே வைக்கல, அதுக்குள்ள பிச்சை கேட்க வந்துட்டீங்களா?
எங்களை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி தெரியுது. பிச்சை எடுக்கிற பேண்ட் சட்டை தான் போட்டு வர்றானா? அப்பா, இந்த பொண்ணு நாட்டுக்கட்ட மாதிரி சும்மா கின்னு இருக்கு. இதே பேசி முடிச்சிருப்பா.
விவரம் தெரியாம ஆசையை வளர்த்துக்காத. ஒருவேளை புரோக்கருடைய அக்காவா இருந்துச்சுன்னா விசாரிக்கிறேன். கண்ணாயிரம் இருக்கிறாருங்களா?
ஒரு கல்யாண விஷயமா வேலூர் போயிருக்காரு, எப்ப வருவாருன்னு தெரியாது.
நீங்க யாரு?
அவருடைய பொண்டாட்டி.
ஐயோ, இந்த அம்மா கல்யாணம் ஆயிடுச்சு போல இருக்கு. கண்ணாயிரம் அடிக்கடி வெளியூர் போவாருங்களா?
ஆமாங்க, எந்த நேரத்துல வருவாருன்னு தெரியாது. ஆமா, நீங்க யாருங்க?
பொண்ணு பார்க்க வந்தோம். எனக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சு. உடனே இந்த பையன் பிறந்தான். இப்ப இவன் தாயில்லா புள்ள, தாயில்லா புள்ள.
அப்பா, ஏப்பா ரெண்டு தடவை கூற பொண்ணு?
இவனுக்கு பொண்ணு பார்த்து தரதா கண்ணாயிரம் சொல்லியிருந்தாரு.
அப்படிங்களா? உள்ள வந்து உட்காருங்க, அவர் எந்த நேரத்துலயும் வந்துருவாரு. வாங்க.
அப்பா, அது இல்லடா, வந்த இடத்துல ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அப்பா, நீ ஒரு விவசாய கேட்டப்ப, அதனாலதான் சின்ன வயசுல எங்க அம்மா போயிட்டா. அப்பா, பொண்ணு நல்ல கலரா இருக்குல்ல?
கம்முன்னு வேற எவன் பொண்டாட்டியா இருக்க போகுது.
சேச்சா, பார்த்தா அப்படி தெரியல. நான் போய் விசாரிச்சுட்டு வந்துடுறேன். உன் பேர் என்ன?
மல்லி.
அதான் குபுக்குன்னு பூத்த மல்லி பூவாட்டம் இருக்கிறீங்க.
உன்னை கேட்டாங்களா? பேசாம இரு. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆவல.
எனக்கு கூட இன்னும் ரெண்டாம் கல்யாணம் ஆகல.
சு, பயமுடு. எனக்கு கூட இன்னும் கல்யாணம் ஆகல. என் பேரு அழகு மல்லி. அழகு அழகு மல்லி அழகு மல்லி. பேர்ல எவ்வளவு பொறுத்து இருக்கு பாத்தியா?
ஏன் ஆள வந்தார் மல்லின்னா எடுபடாத?
எடுபடாது, உதப்படும். மல்லி.
என்ன அப்படி பாக்குறீங்க? அவ என் தங்கச்சி.
உங்க தங்கச்சியா?
ம்.
அதான் ஒரே மோடா இருக்கிறீங்க.
ஊர்ல பொண்ணு பார்க்க சொல்லிவிட்டு இந்த போண்டா வாயனும் பஜ்ஜி வாயனும் கடைசியில நம்ம கொழுந்தியாலேயே பிளான் பண்ணிட்டானுங்களே. என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.
பாத்தியாடா, இவ்வளவு நாளா தயிரை கையில வச்சுக்கிட்டு மோருக்கு அலைஞ்சிருக்கிறோம்.
ஐயோ அப்படி இல்லப்பா, கையில வெண்ணெய் வச்சுட்டு நெய் கிளஞ்ச கதைன்னு சொல்லுவாங்க.
சரி, எதையோ கையில வச்சுக்கிட்டு எதுக்கோ அலைஞ்சிருக்கிறோம்னு வச்சுக்கயே.
ரப்பர் பையா மூர்த்தத்தை பேசு.
அம்மாடே, என் பையனுக்கு உங்க தங்கச்சி பேர்ல ஒரு இது வந்துருச்சு. உங்களுக்கு சம்மதம் தானே?
சம்மானங்க.
கண்ணாயிரத்தை ஒரு வார்த்தை கேட்கணுமோ?
அவர் என்ன கேக்குறது? இந்த வீட்ல எல்லாம் ஏன் இஷ்டம் தான்.
அப்படியா?
ம்,
உங்க முடிவு தான் முக்கியமா?
ஆமா.
ஹேய்
அப்ப கண்ணாயிரம் டம்மி.
அப்பா பேசுப்பா.
முகூர்த்தத்தை எப்ப வச்சுக்கலாம்?
அதுக்கு என்னங்க, பங்குனிலே வச்சுக்கலாம்.
ஐயோ அப்பா பங்குனியா?
முண்டம் இதாண்டா பங்குனி.
ஐயா
வெட்டிடுறேன் வெட்டி.
வந்ததே வந்தீங்க, ஒரு வாய் சாப்பிட்டு போங்களேன்.
அப்பா வாங்கப்பா சாப்பிட்டு போலாம்.
கம்முனுறா. அம்மாடி, சம்பிரதாயம் எப்படி கல்யாணத்துக்கு முந்தி கைய நினைக்கவும் கூடாது, வாய வைக்கவும் கூடாது.
அப்படியா? அப்ப பார்சல் கட்டி போயிருவோம்.
கம்முனுறா. தம்பி ஒரே தமாஷுங்க. வெளிய வா, கொன்னுற.
சரி சரி சொல்லிட்டு போலாம். மல்லி வரட்டுமா?
வாங்க வாங்க.
வரட்டுமா? அப்பா நீ உள்ள போங்க.
வாமா.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது. துரும்ப தூணாக்கி தூணை துப்பாக்கி ஆக்கிருவிய. கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை உள்ள சேர்த்தன்னா என் குடும்பத்துக்கு குண்டு வச்சிருவேன். போ, இப்படி போயா.